அல்லாஹ் சொல்கிறான் நிச்சயமாக சத்தியமாக சக்கராத் வந்தே தீரும் உலகத்தில் அல்லாஹ மறுக்கிறவங்க இருக்கிறாங்களா இல்லையா இருக்கிறாங்களா இல்லையா அல்லாவ மறுக்கிறவங்க இருக்கிறான் தெய்வமே இல்லை என்று சொல்றவன் இருக்கிறான் மௌத்தை மறுகும் ஒருவனை காட்டுங்கள் மௌதம் மறுப்பானா யாராவது ஏன் மறுக்கேளா கண்ணுக்கு முன்னால் ஒவ்வொரு நாளும் யனாஜாக்களி அதான் ஹாரூன் ரஷீதுடைய மகன் சொன்னார் சக்கராத்துடைய நேரத்தில் யா சாஹிபி ஏ நண்பனே தோழனே லா தஹ்தரிர் பி மின் உலக இன்பங்களை கண்டு ஏமாந்து விடாதே உலக இன்பங்களை கண்டு ஏமாந்து விடாதே வல் உமுரு யன்ஃபது வயது முடிந்து விடும் வன்னஇமு யஸூலு உலக இன்பங்கள் எல்லாம் அழிந்து விடும் அற்புதமான ஒரு வார்த்தை சொன்னார் வ இதா ஹமல் த இலர் கொபூரி ஜனாஜதன் நாளும் நாம் செய்யக்கூடிய காரியம் மனிதனே நீ ஜனாஜாவை சுமந்து கொண்டு செல்கிறாய் சுமந்திரிக்கிறோமா இல்லையா எத்தனை ஜனாஜாக்கள சுமந்திருப்போம் எத்தனை ஜனாஜாக்களுக்கு பின்னால போயிருப்போம் எத்தனை கபுர்ல இறங்கி இருப்போம் சிலர் வாப்பட கபுரல கூட இறங்குறில்ல பயம் இவரை இறக்குவாங்க இவரை இறக்குவாங்க சிலர் வாப்பாட கபுரில் இறங்க மாட்டான் ஏன் கபருக்குள்ள இறங்குறையா சிலர் மையவாடியால போக மாட்டார்கள் சிலர்கள் மையவாடிக்கு பக்கத்தில் இருக்கிற கிழங்கு கடையிலையும் தின்ன மாட்டான் பே வந்துருமாம் அல்லாஹு அக்பர் சகோதரர்களே சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் மையவாடிக்கு போ முஹம்மத் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடு இரவில் எழும்பி மையவாடிக்கு போவார்கள் போவாங்களா யாராவது யாராவது போவாங்களா நடு இரவில் எழும்பி மையவாடிக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய மௌத்தாக்களுக்காக துவா செய்வார்கள் செல்லல்லாக விளைவு செல்ல மௌத்துண்டா அவ்வளோ பயம் ஏன் இவர் மௌத்தாகிற இல்லதானே சொன்னார் ஹாரூன் ரஷீதுடைய மகன் وَإِذَا حَمَلْتَ إِلَى الْقُبُورِ جَنَازَةً நீ ஜனாசாவை கபரிஸ்தானுக்கு கொண்டு சென்றால் மனிதனே நன்றாக ஞாபகம் வைத்துக்கள் ஃப இன்னக்க பாதஹா உன்னையும் ஒரு நாளைக்கு இப்படித்தான் சுமந்து செல்வார்கள் எவ்வளவு உண்மையான விஷயம் சகோதரர்களே அதான் சொல்றான் ராலிக்க மாகுந்தவின் முத்தஹையேது எந்த சக்கராத்தை விட்டு நீ ஓடுகிறாயோ இந்த சக்கராத்தை கண்டு பயப்படுகிறாயோ அந்த சக்கராத்தை நீ அடைந்தே தீருவாய் ஏன் இதெல்லாம் அல்லாஹ சொல்றேன் அவ்வா ஏன் இதெல்லாம் சொல்கிறான் அவ்வா மறந்து விட்டார்கள் மனிதர்கள் மௌத்தை மறந்து விட்டார்கள் சக்கராத்தை மறந்து விட்டார்கள் கதிரை மறந்து விட்டார்கள் மஷ்ஷரை மறந்து விட்டார்கள் துனியாவை ஆள்வதற்காக வந்ததைப் போலே எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இதற்காக பள்ளிக்கு வந்திருக்கிறோம் மௌத்தை நினைப்பதற்கு சகோதரர்களே யாரும் நிரந்தரமாக வாழ முடியாது உலகத்தில்